ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த காலை வேளையில நாம் சிந்திக்க போகிற வேத வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் வருகிற ஆசீர்வாதங்களை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால நம்முடைய ஆயுசு நாட்கள் வந்து தேவன் பெருக பண்ணுகிறார். நம்முடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணி நம்ம உயிரோடு இருந்தா தானே ஆண்டவருடைய சத்தியத்தை நாம் உலகத்துக்கு சொல்ல முடியும், நாமும் இந்த உலகத்துல சந்தோஷமாக வாழ முடியும். அப்ப முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால வருகிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன? ஆயுசு நாட்களை அவர் பெருக பண்ணுகிறார். ஆபிரகாம் வந்து தன்னுடைய சொந்த பிள்ளையாகிய ஈசாக்கை வந்து பலி கொடுக்க போகும்போது ஆண்டவர் வந்து ஆபிரகாம்கிட்ட சொல்லுவாரு, ஆபிரகாமே, நீ என்னுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து எனக்கு நீ பயந்தபடியினால ஈசாக்கு நான் உனக்கு என்ன செய்கிறேன், திரும்ப கொடுக்கிறேன். வானத்து நட்சத்திரத்தை போல உன் சந்ததி இந்த உலகத்துல என்ன செய்யும், பலுகி பெருகும் என்று சொல்லி சொன்னார். இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பெரிய உலகத்துக்கே ஒரு பெரிய ஐக்கானா, ஒரு ஆசீர்வாதமா அவங்க இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால முதலாவது ஆண்டவர் நமக்கு தருகிற ஆசீர்வாதம் என்ன? ஆயுசின் நாட்களை அவர் பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக நான் பார்க்கும்போது சங்கீதம் இருபத்தி ஐந்து பனிரெண்டு இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனுக்கோ எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். பாருங்க, நம்ம ஆண்டவருக்கு பயந்து நாம் நடக்கும்போது நம்ம எப்படி அவர் நடத்த போகிறார், அவருடைய விருப்பம் என்ன, எந்த வழியில நம்மை நடத்தி கொண்டு போகிறார் என்று சொல்லி நமக்கு அதை அவர் காண்பிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய வழியை நமக்கு காண்பித்து அதன்படி நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அந்த வழியை காண்பிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கிறது? பயம் இருக்காது இல்லையா? கஷ்டங்கள் பாடுகள் வரும்போதெல்லாம் நமக்கு தெரியும், ஆண்டவர் இந்த வார்த்தை எனக்கு கொடுத்திருக்கிறார், இந்த வழியில என்னை நடத்துவேன் என்று சொல்லி இருக்கிறார், ஆகவே நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிற ஒரு தைரியம் நமக்கு வருகிறது. யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே உடைய ஃபியூச்சர் என்ன என்கிறதை ஆண்டவர் அவனுக்கு காண்பித்தபடினால இந்த சகோதரர்கள் அவனை தூக்கி குழியில போட்ட போதிலாகிலும் இருக்கட்டும், போத்திபார் தூக்கி அவனை பா சிறைச்சாலையில போட்ட போதிலாகிலும் இருக்கட்டும், அவர் எதை குறித்து அவன் என்ன செய்யல, பயப்படல. கர்த்தர் அவனோடு கூட இருக்கிற அவனுடைய வழி, அவனுடைய வழி என்ன என்பதை யோசேப்புக்கு ஆண்டவர் காண்பித்தபடினால அவனுக்கு பயம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு அந்த சகோதரிடத்துல சொல்லுகிறான், அவனுடைய சகோதரர்கள் திரும்பி வந்த இடத்துல வரும்போது யோசேப்பு சொல்லுவான், நான் கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால உங்களை நான் என்ன செய்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறான். பாருங்க, அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால நமக்கு இரண்டாவது கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? அவருடைய வழியை நமக்கு காண்பித்து நம்மை பயம் இல்லாமல் நடத்துகிறார். அடுத்ததாக நாம் ஆண்டவருக்கு பயப்படுகிறதுனால வருகிற ஆசீர்வாதம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது சங்கீதம் நூத்தி மூன்று பதினொன்று இப்படியாக சொல்லுகிறது, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுபவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதா இருக்கிறது. பாருங்க, நம்ம ஆண்டவருக்கு பயப்படும் போது வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறோ அவ்வளவு தூரம் ஆண்டவர் தம்முடைய கிருபையை நம்மளே அவர் பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார்.
நாம் செய்த பாவத்துக்கெல்லாம் எத்தனையோ தண்டனைகளை நாம் அனுபவிக்க வேண்டும் இல்லையா? ஆனால் ஆண்டவர் கிருபையாய் கிருபையாய் அவர் நம்மேல் வைத்த கிருபையினால தம் சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்துக்கு அனுப்பி அவருடைய ரத்தத்தை சிந்த வைத்து பாவத்திலிருந்து நம்ம என்ன செய்தார்? மீட்டு எடுத்தார். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு அற்புதமான ஆண்டவர் இல்லையா? நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நம்ம தண்டிக்காதபடிக்கு அவருடைய ரத்தத்தையே நமக்கு சிந்தி கிருபையாய் நம்ம என்ன செய்திருக்கிறார்? ரட்சித்து அபிஷேகித்து அவர் நம்ம இந்த நாட்களிலே ஒரு தைரியமான வாழ்க்கை, ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது இல்லையா? நாம் மரித்தால் இன்றைக்கு பரலோகத்துக்கு போவோம், இயேசுவோடு கூட இருப்போம், இவ்வளவுத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று சொல்லுகிற ஒரு நம்பிக்கை ஆண்டவர் தந்து கிருபையாய் நம்மை தாங்கி நடத்தி கொண்டு வருகிறார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தாறு இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அப்ப ஆண்டவர் கிருபையாய் நம்மை ரட்சித்து நம்மை அவருடைய சொந்த ரத்தத்தினால மீட்டெடுத்து நமக்கு நித்திய ராஜ்யத்தை தருவது மாத்திரமல்ல, பின்வரும் சந்ததிகளுக்கு அவர் என்ன செய்கிறார்? அடைக்கலம் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதுதான் தாவீதுடைய வாழ்க்கை நடந்தது இல்லையா? இல்லையா? அவர் சொன்னார், உன்னுடைய சந்ததியிலே ராஜாக்கள் இல்லாமற் போவதில்லை. அந்த ஆசீர்வாதம் எப்படி வந்தது? தாவீது ஆண்டவருக்கு பயந்து நடந்தபடியினால அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அவருக்கு கொடுத்தார். அப்ப பாருங்க, முதலாவது நாம் ஆண்டவருக்கு பயப்படும் போது நம்முடைய ஆயுசு நாட்களை நமக்கு பெருக பண்ணுகிறார். அடுத்ததாக அவர் என்ன பண்ணுகிறார்? அவருக்கு நாம் இரண்டாவது நாம் பயப்படும் போது நம்முடைய வாழ்க்கை என்ன, நம்முடைய ஃபியூச்சர் என்ன சொல்ற வழியை நமக்கு காண்பித்து தைரியப்படுத்தி அவர் நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, சொந்த ரத்தத்தினால நம்ம மீட்டெடுத்து இம்மைக்குரிய ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, நித்திய ராஜ்யத்துக்குரிய ஆசீர்வாதம் தந்து நம்மேல் கிருபை பொழிந்து ஆண்டவர் நடத்துகிறார். நம்மை நடத்துகிறது மாத்திரமல்ல, நமக்கு பின்வரும் சந்ததிகளுக்கும் ஒரு அடைக்கலம் கொடுத்து நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு இத்தனை ஆசீர்வாதம் இருக்கு பிரியமானவர்களே. நம்முடைய தேவன் வானத்தையும் பூமி படைத்த ஒரு சர்வ வல்லமையுள்ள தெய்வம் அல்லவா? அவருக்கு பயந்து இந்த ஆசீர்வாதங்களை ஏன் இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்ளக் கூடாது? இந்த பாடலை நாம் பாடி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோமா? அல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம். உமக்கு பயந்து நாங்கள் நடந்து ஆசீர்வாதத்தை அவர் வழியில் போவோம்.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடப்பவன் என்றென்றும் பாக்கியவான்.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடப்பவன் என்றென்றும் பாக்கியவான்.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடப்பவன் என்றென்றும் பாக்கியவான். என்றென்றும் பாக்கியவான். என்றென்றும் பாக்கியவான்.
என்றென்றும் பாக்கியவான்.
என்றென்றும் பாக்கியவான். என்றென்றும் பாக்கியவான்.
என்றென்றும் பாக்கியவான்.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடப்பவன் என்றென்றும் பாக்கியவான்.
என்றென்றும் பாக்கியவான்.
ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் பயந்து நடக்கிறதுனால உம்முடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறீர். உமக்கு நாங்கள் பயந்து நடக்கிறதுனால உம்முடைய வழிகளை எங்களுக்கு காண்பிக்கிறீர். உமக்கு நாங்கள் பயந்து நடக்கிறதுனால ஆண்டவரே நீர் எங்கள் மேல் கிருபையா இருக்கிறீர். உமக்கு நாங்கள் பயந்து நடக்கிறதுனால உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுக்கிறவரா இருக்கிறீரப்பா. எத்தனை பெரிய பாக்கியம் ஆண்டவரே. உமக்கு பயந்து இந்த பாக்கியத்தை நாங்கள் சுதந்தரிக்க இந்த நாளிலே நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்து எங்களை வழி நடத்துகிறதற்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த பாக்கியத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் ஆண்டவரே பாடுகளின் மத்தியில் இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் விடுதலையை கொடுக்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஆத்துமாக்கள் இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும் ரட்சிப்பை அடைவார்களாக. இந்த பரிசுத்த கரத்துக்குள்ள எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளும் வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.